ரிஷப ராசினரான உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுக்க போகுது உங்களோட ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்ல அப்படின்னு சொல்லலாம். உங்களோட சுக்கிரன், புதன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான பொசிஷன்ல இருக்கிறதுனால வரக்கூடிய இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு நிறைய அ, மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு ஆண்டா அமையும். குறிப்பா இந்த விஷயங்கள்ல, ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்ல அந்த மாதிரியான மகிழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களோட அன்புக்கு வந்து ஒரு வேல்யூ பண்ணக்கூடிய பீப்புளாகவும் ஒரு புது நபர் வந்து உங்க லைஃப்குள்ள என்டர் ஆக போறாங்க. அவங்களோட பேச்சாகட்டும், அவங்க சிரிப்பாகட்டும், அவங்களோட கேரக்டர் ஆகட்டும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அட்ராக்டிவா இருக்க போகுது. நீங்க வந்து ஒரு மிரர் இமேஜை பார்க்குற மாதிரி அவங்கள பார்க்க ஆரம்பிக்க போறீங்க. இது வந்து ஒரு டிராமாட்டிக்கான லவ் அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்களோட சோல் டு சோல் கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு புது உறவு வந்து உங்க லைஃப்குள்ள என்டர் ஆக போகுது. ஸோ நீங்க வந்து ஒரு ஓப்பன் ஹார்ட்டோட நீங்க வந்து உங்க லைஃப்பை ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க. அந்த மாதிரி இருக்கப்ப உங்க ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியும் தரக்கூடியமான ஒரு உணவு தான் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க வந்து செய்ய வேண்டியது உங்களோட கம்யூனிகேஷன் டேலண்ட்ல வந்து அந்த பாண்டை வந்து நீங்க இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆல்ரெடி மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பேச்சை பத்தி சொல்லவே வேணாம். பேச்சுனாலே உலகையே வளைச்சிருவாங்க அவங்க. இந்த மாதிரி இடங்கள்லையும் வந்து உங்களோட பேச்சுனால நீங்க மேஜிக் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு டைமும் ஃபேவரபுளாக இருக்கிறதுனால ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெரிய அளவுக்கு நீங்க ஒரு கோட்டை கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம்.